இன்றைக்கி நெல்லிக்காய் பச்சடி பார்க்க போகிறோம். பாருங்க, உப்பு, கல்லுப்பு, ஒரு பாதி பச்சை மிளகா தான் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் ஒன்று கூட போட்டுக்கோங்க. ரெண்டு நெல்லிக்காய் பாருங்க, இந்த பெரிய நெல்லிக்காய், இதில் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துட்டுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு முடி தேங்காய் பாருங்க, ரெண்டு புடி போட்டிருக்கேன் தேங்காய். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா அரைச்சி தயிரில் கலக்க வேண்டியதுதான். நல்லா அந்த மாதிரி லேசாக கொஞ்சோண்டு ஜலம் விட்டு கெட்டியாக அப்படி அரைச்சி வச்சுட்டுறணும். அரைச்சி வச்சுட்டு சாப்பாடு பரிமாறுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இதில் தயிர் கலக்கணும். இப்போயே கலந்து வச்சோம்னா ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் அப்போ தயிரை கலந்துட்டு கடுகு வெடிக்க விட்டு கொட்டிக்கணும். கடுகு, கருவேப்பிலை அதை குத்திக்கணும். இது mahalayapaksham இருக்கிறதுனால. இல்லைனாக்கா கடுகு, பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ mahalayapaksham இருக்கிறதுனால பெருங்காயம் சேர்க்கக்கூடாது. கடுகும் கருவேப்பிலையும் மட்டும் திரும்ப பரி அதில் கொட்டணும். தயிர் ஒரு ரெண்டு மூணு கரண்டி, ஒரு மூணு கரண்டி தயிர் அதில் குத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். சின்ன ஸ்பூன் தான் அது, அதெல்லாம் ரெண்டு ஸ்பூனும் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். மாலையபட்சங்கிறதுனால துவரம்பருப்பு கிடையாது. நார்மல் நாளில் மிளகு குழம்பு பண்ணேன்னா துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு குழம்புக்கு தான் நம்ம வறுக்க போகிறோம். மிளகும் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு மிளகா வத்தல் போட்டுருக்கேன். ஒரு புடி கருவேப்பிலை. இதெல்லாம் மிளகு குழம்புக்கு வறுத்து வச்சுருக்கோம். பாருங்க, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு புளி ஊற வச்சுக்க போகிறேன். இது ஃபுல்லாக நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம்.
कृष्णपक्षे
மிளகு குழம்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக தேவைப்படும்.
षष्ट्यां सुभतिथौ वासरः इन्दुवासरयुक्तायां रोहिणी नक्षत्रयुक्तायां
ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும்னு வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் குத்திருக்கேன். அப்புறம் கடுகு,
वज्रनामयोग करणीनामयोगिनाम्नी मातामही मातुः पितामही मातुः प्रपितामहीनां वर्षत्रय पितॄणां च महालयपक्ष पुण्यकाले उभयगोत्र पितॄणां तत्तद्गोत्राणां तत्तत्कर्मणां वसुवसुस्वरूपान् सर्वेषां आत्मीय पितॄणां च अक्षय्य पक्ष प्रयुक्त महालयपक्ष पुण्यकाले पक्षीय अद्यदिन प्रयुक्त महालयपक्ष
ஜீரகம் அரை ஸ்பூன். இதை பாருங்க, நல்லா ஒரு கிண்ணம் அந்த கிண்ணத்தால் கரைச்சி வச்சுட்டு இருக்கேன் புளி. ஒரு கொத்து கருவேப்பிலை. கெட்டியாக கரைச்சிக்கணுமா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, தண்ணியாகவே கரைச்சிக்கலாம்.
ம்
भवन्तु ते अवन्तस्मान् दिवसगोत्रान् श्रीपितृशर्मा स्वरोमान् पितामहान् स्वधा नमस्तर्पयामि।
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
मधुवादा उदायते
இது பாருங்க, வறுத்ததெல்லாம் நல்லா ஜலத்தை விட்டு இப்படி கெட்டியாக அரைச்சி வச்சுட்டு இருக்கோம்.
किन्त्वः मान् सन्तोषमीः दिवसगोत्रान् श्रीरामशर्मा आदित्यरोमान् अस्मत् प्रपितामहान् स्वधा नमस्तर्पयामि।
இதை அதில் குத்த போகிறேன்.
मधुनक्तं विदोषति मधुपुर पाट्यं रजः अजत्रो अस्मत्पिताः दिवसगोत्रान् श्रीराम।
கொஞ்சம் நல்லா கெட்டியாக கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆகிடுது. ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் போடுறேன் இதில். நான்
नमो पितरो रसाय, नमो पितरो सूक्ष्माय, नमो पितरो जीवाय, नमो पितरो स्वदाय, नमो पितरो मन्यवे।
இல்லை அரை ஸ்பூன் வெல்லம் போட்டிருக்கேன் இதில். பாருங்கள், குழம்பு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். ரெண்டு நெல்லிக்காய் பாருங்க, வேட்டில் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரெண்டு நெல்லிக்காய். ஊறுகாயெல்லாம் என்னென்னடா புதுசாக தான் போடணும், பழசை வச்சுக்கூடாது. அதனால் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துன்னு இருக்கேன். இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். போடப்போம். கடுகு வெடிக்கட்டும். இந்த பச்சை மிளகா ஒரு பச்சை நெல்லிக்காய், அரை ஸ்பூன் உப்பு. இங்கே வந்துட்டேன். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி. இதுக்கு மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி அதெல்லாம் மாலையபட்சங்கிறதுனால கிடையாது. இது சிம்பிளாக ஒரு ஊறுகாய். நல்லா எலாபரேட்டாக எல்லாம் mahalayapaksham முடிய விட்டு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ மாலையபட்சத்தில் எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ காட்டின்னு இருக்கேன். நெல்லிக்காய் பச்சடிக்கு தயிர் இதால் நாலு கரண்டி விட்டுருக்கேன். சின்ன பச்சடி கரண்டி. இந்த பச்சடி கரண்டியால் நாலு கரண்டி தயிர் குத்திருக்கேன். இது பச்சடி, நெல்லிக்காய் பச்சடி ரெடி. சாதம், கலத்துக்கு பருப்பு, மிளகு குழம்பு. இதை புள்ள பெத்தாளுக்கு பண்ணும்போது அப்படின்னாக்கா பழைய புளி போட்டு துவரம் பருப்புலாம் போட்டு நிறையா எண்ணெய் குத்தி கெட்டியாக பண்ணலாம். இது நம்ம மாலைபட்சத்துக்கு பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு கரமேது, நெல்லிக்காய் தயிர் பச்சடி, பயத்தம்பருப்பு திருக்கணும், இது தயிர்.
நெல்லிக்காய் ஊறுகாய். எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நான் உங்களை பார்த்து பேச முடியல, ஏன்னா ரொம்ப அவசர அவசரமாக சமைக்க வேண்டியது இருக்கு இல்லையா மகாலயபட்சத்துக்கு. அதனால தான் என்னால் உங்களை பார்த்து உங்களுக்கு பண்ணி போ இது பண்ண முடியல. ஆனால் இப்போ இன்னைக்கு அஞ்சாம் நாள் இல்லையா, அஞ்சு ஆறாம் நாள்னு நினைக்கிறேன். வரிசையாக எல்லா நாளுமே தளிகை பண்ணி நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. எல்லாரும் நம்மள ட்ரெடிஷ்னலை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it.